பெண்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஆஃப்டர் டெலிவரி வந்துட்டு பெல்லி ஃபேட் வந்துடும். அதை எப்படி ரெடியூஸ் பண்ணுறது அப்படின்னு சில பேருக்கு தெரியாது. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்டொமக்கை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் சாப்பிடாமலாம் இருப்பாங்க. ஸோ அதுவே அவங்களுக்கு பின்னாடி பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். ஸோ இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பெல்லி ஃபேட்டை ஒரு ஜம்பிங் எக்ஸசைஸ் இல்லாமல் ஒரு நார்மலான பேசிக்காக ஸ்டாண்டிங் எக்ஸசைஸ் மூலிமா எப்படி ரெடியூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது வந்துட்டு ஒரு எந்த எக்ஸசைஸையும் செஞ்சோம் அப்படின்னா அதை கண்டினியூஸாக செய்யணும். சில பேர்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் செய்வாங்க. அந்த டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் ரெடியூஸ் ஆகலை அப்படின்னா அதை கண்டினியூ பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படி இல்லாமல் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகுது நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்டினியூஸாக அந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணணும். So at the same time நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஒரு ஃபுட் டயட்டும் எடுத்துக்கணும். ஸோ அப்படி கண்டினியூஸாக எக்ஸசைஸ் பண்ணி ஃபுட் டயட் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெல்லி ஃபேட் ரெடியூஸ் ஆகும். நம்ம இன்னைக்கு என்ன பதிவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா பெல்லி ஃபேட்டை எப்படி வந்துட்டு ஸ்டாண்டிங் எக்ஸசைஸ் மூலிமா ரெடியூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். First exercise, knee to elbow. இந்த மாதிரி டென் கவுண்ட்ஸ் த்ரீ செட்ஸ் பண்ணுங்க. Second exercise, wood chop kick. கை எப்படி மேலே ஹோல்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டென் கவுண்ட்ஸ் த்ரீ செட்ஸ் பண்ணுங்க. சப்போஸ் உங்களால் கால் ரொம்ப தூரத்துக்கு தூக்க முடியல அப்படின்னா ஜஸ்ட்டு கையை ஹோல்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி கூட பண்ணலாம். Third exercise, rotation plus cross crunch. Ten counts three sets பண்ணுங்க. Fourth exercise, same ten counts three sets பண்ணணும். நெக்ஸ்ட் எக்ஸசைஸ், ஸோ இந்த மாதிரி டென் கவுண்ட்ஸ் த்ரீ செட்ஸ் பண்ணுங்க. உங்களால் கால் ரொம்ப தூரத்துக்கு தூக்க முடியல அப்படின்னா ஜஸ்ட்டு கொஞ்சம் தூரம் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். Next exercise, So same ten counts three sets பண்ணுங்கள். உங்களால் கால் ரொம்ப தூரத்துக்கு மேலே தூக்க முடியல அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இவ்வளோ ஸ்டேஜ், அப்புறம் இவ்வளோ ஸ்டேஜ், அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். Next exercise. So அதே மாதிரி ஆப்போசிட் சைட். இதே மாதிரி டென் கவுண்ட்ஸ் த்ரீ செட்ஸ் பண்ணுங்க. Next exercise arm raise. இந்த மாதிரி டென் கவுண்ட்ஸ் த்ரீ செட்ஸ் பண்ணிக்கோங்க. Next exercise. Next exercise. Ten counts three sets பண்ணுங்க. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் எக்ஸசைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபிஃப்டி கவுண்ட்ஸ் வச்சுக்கோங்க. என்ன வீவர்ஸ், நான் சொல்லிக் கொடுத்த எக்ஸசைஸையும் நீங்கள் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணினாலே போதும், உங்கள் பெல்லி ஃபேட் கண்டிப்பாக ரெடியூஸ் ஆகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. பெல்லி ஃபேட் இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.